எப்ப பாரு ஏத்த வீட்டுக்காரிக்கு இதே வேலை. சை.
என்னடி சத்தம் போட்டுட்டு இருக்க?
இந்த ஏத்த வீட்டுக்காரி எப்ப பாரு நம்ம வீட்லயே போடுறாங்க, அவங்க வீட்டு குப்பையா?
குப்பையே போடுறாங்களா? யோ இங்க பாரியா, உன் பொண்டாட்ட சொல்ல மாட்டியா? அது என்ன உங்க வீட்டு குப்பை எங்க வீட்டு பக்கம் வருது? ஆ, சோறு தானே திங்கிறீங்க. இன்னொரு தடவை உங்க வீட்டு குப்பை எங்க வீட்டு பக்கம் வந்தது அவ்வளவுதான் சொல்லிட்டேன். போயா. ஏத்த வீட்டுக்காரனை காணும். சீக்கிரம் எல்லா குப்பையும் நம்ம வீட்டு பக்கம் தள்ள வேண்டியதான். சீக்கிரம் சீக்கிரம் ராஜ்குமாரே, ஒரு குப்பையும் விடாத எல்லாத்தையும் தள்ளு. அப்போதான் தீபாவளிக்கு நம்ம அதிகமாக வெடி வெடிச்ச மாதிரி இருக்கும். தள்ளு தள்ளு தள்ளு, யாரும் பார்க்கல. சீக்கிரம் தள்ளு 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 தள்ளு. கொஞ்சம் தான் கொஞ்சம் தான். ஓடுறா ஓடுறா, யாரும் பார்க்கறது முன்னாடி சீக்கிரம் ஓடுறா.
என்ன ராஜு, இவ்வளவு குப்பை வெடி நிறைய வாங்கியிருக்க போல.
டேய், இது சும்மா ஒரு 20,000 வாங்கினது.
20,000மா?
ஏல, இது காலையில வெடிக்கிறதுக்கு, நைட்டுக்கு இன்னும் வெடி வாங்குவேன்.
ஆ, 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 வெடிடா வெடிடா.
ஆ ஆ, சேர்றா சேர்றா. ஆ.
புள்ள துப்பாக்கி வெடி கேட்டான், வாங்கி கொடுக்க துப்பு இல்ல. இங்க குப்பைய பொறுக்கி போட்டு வந்து பீத்துக்கிறியா? பூ.